சைனா அமெரிக்கா இடத்துக்கு போகணும்னு நினைச்சதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அமெரிக்கா வெளிப்படையா எதிர்த்ததும் தப்பு கிடையாது. தைவானை நோக்கி ஏகப்பட்ட இராணுவ தளவாடங்களை நகர்த்துறதும் தப்பு கிடையாது. சீனா பண்ண ஒரே தப்பு என்ன அப்படின்னா, இந்தியா பழைய இந்தியா அப்படின்னு நினைச்சு எல்லைகள்ல சேட்டை பண்ணதுதான். எல்லைகள்லையும் சுத்தி உள்ள நாடுகளையும் கைக்குள்ள போட நினைச்சது மட்டும்தான் ஒரு பெரும் தவறு. காரணம், எல்லைகள்ல சேட்டை பண்ணவங்க இந்தியா இவ்வளவு பலம் வாய்ந்த இராணுவமா மாறி மிதிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல அவர்கள். அதுக்கடுத்து ராஜதந்திர ரீதியில வச்சு செய்வாங்க நம்மளை அப்படின்னு கொஞ்சம் கூட அதிபர் ஷி ஜின்பிங் நினைக்கல. அதுல அவருக்கு பைத்தியம் பிடிச்சு காலங்காலமா சீனாவோட வெளியுறவு கொள்கை என்ன அப்படின்னா, அமைதியா காய்களை நகர்த்துறது, அங்க பொட்டி கொடுக்கறது, குட்டி கொடுக்கறது, அதுக்கப்புறம் மார்க்கெட்டை ஃப்ளட் பண்றது. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃப்ளட் ஆன பாடு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக கடன் வாங்கி தான் ஆகணும். கடனை கொடுக்கறது, அப்புறம் நாட்டை எழுதி வாங்குறது. இந்த வேலைகளை ரொம்ப ரகசியமா பார்த்தவனுங்க இந்தியாவோட ராஜதந்திர விளையாட்டை பார்த்து பைத்தியம் பிடிச்சி உல்ஃப் வாரி டிப்ளமசி அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு என்னடா அப்படின்னா அப்படின்னா ஒன்றும் கிடையாது, அந்த நாட்டுல இருந்தே வெறி பிடிச்ச மாதிரி ஊழையிடுறது, கத்துறது, எதை வேணாலும் செய்வோம் அப்படிங்கிறதா. அதுல மிகப்பெரிய பேக் ஃபயர் பேக் ஃபயர் ஆகி பொட்டியை கட்டிட்டு சொந்த சீனாவை நோக்கி கிளம்பி போயிட்டாங்க. யாரு தூதரக அதிகாரிகளான்னு கேட்டா ஒட்டுமொத்த சீனர்களும். அந்த அளவு ராஜதந்திர ரீதியில இந்தியா ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயரை கொடுத்துச்சு. வர்த்தக ரீதியில கேட்கவே வேணாம். சீனாவை நம்பி இருக்கோம், எப்படி தடைகள்லாம் போடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது டிஜிட்டலா ஆரம்பிச்சு விட்டோம். அந்த திரி மளமள மளமளன்னு பத்தி எல்லா செக்டார்லையும் பத்தி வெடிச்சு செதறிடுச்சு. அதுல ரொம்ப முக்கியமா இப்ப பாக்குறது என்ன அப்படின்னா, இந்த ரிஃபைனரி செக்டார்லையும் சீனா பெரிய அளவுல அடி வாங்குது. அதை ஆரம்பிச்சு வச்சது இந்தியா தான். இது ரொம்ப உயிர் நாடி சீனாவுக்கு. எப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் வெளியில, அதாவது தன்னோட நாட்டுக்குள்ள கச்சா எண்ணெய் கிடைக்கலன்னா வெளில இருந்து வாங்குறாங்களோ, அதே மாதிரி இந்த சுத்திகரிப்பு செய்யக்கூடிய பிஸ்னஸும் பெரிய அளவுல அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டை மேட்ச் பண்ணி கொடுக்கும். அதே சமயம் ஐட்டத்தையும் வெளில இருந்து வாங்கி அதை சுத்திகரிக்கிறதும் வெளில இருந்து வாங்கி இதெல்லாம் சாமானியம் கிடையாது அப்படிங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய நாடுகள் தான் பெரிய அளவு திவால் ஆகிறது, இமீடியட்டா திவால் ஆகிறது. அந்த மாதிரி சீனா தன்னோட தேவைக்கு ஏகப்பட்ட ரிஃபைனரி சிஸ்டம் வச்சிருக்கு. ஆனா அதெல்லாம் இப்ப லாபத்துல இயங்கலை, ஷட் டவுனை நோக்கி போறாங்க. இந்த ஷட் டவுனை நோக்கி போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல நம்ம டிஸ்கவுண்ட்ல ஆயில் வாங்கினோம். அப்படி டிஸ்கவுண்ட்ல ஆயில் வாங்கி நம்ம மட்டும் யூஸ் பண்ணல, ஏற்கனவே பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். அப்படி ஏற்றுமதியில புதுசா லிஸ்ட்ல சேர்ந்ததுதான் ஐரோப்பா. ஒரு டசன் பயலுக்கு அங்கிட்ட ரஷ்யாவை தீட்டிட்டு இங்க நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு தெரிஞ்சாங்க.
அப்படி வாங்கும்போது எல்லாமே கணிசமா நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது ஜெட் ஃபியூயல்ல இருந்து எல்லாமே அதுல அடக்கம். இந்த மாதிரி கணிசமா இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஆனா ப்ரைஸை வச்சு விளையாட ஆரம்பிச்சோம். ஆளுக்கு ஒரு ப்ரைஸு, எவனாச்சும் அதிகமா வாய் பேசினா அவனுக்கு மார்க்கெட் ப்ரைஸு, எவனாச்சும் வாயே பேசலை அப்படின்னா மார்க்கெட்ல இருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டு, நம்மளோட அனுசரிச்சு போறாங்கன்னா இன்னமும் டிஸ்கவுண்ட்டுன்னு ரஷ்யா கொடுத்த டிஸ்கவுண்ட்டை வச்சு ஏற்றுமதியில புகுந்து விளையாண்டுட்டோம். சீனா அந்த நேரத்துல தூங்கி போயிருச்சு. காரணம், ரஷ்யா ஈரான் கிட்ட இருந்து தெரியாம வாங்கி அவர்களோட ஸ்டாக்கை இன்க்ரீஸ் பண்றது, அதுக்கப்புறம் தைவானை நோக்கி போனோம்னா நம்ம மேல தடை விழுகும், அதுக்காக இன்க்ரீஸ் பண்றது, இந்த மாதிரி உள்ளூருக்குள்ள பதுக்கி வைக்கிறதுலயே வீணா போயிட்டாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது இந்தியா மார்க்கெட்டை பிடிச்சு பெரிய அளவு மைலேஜையும் எடுத்து நின்னுச்சு. அதோட விளைவா இன்னைக்கு மெல்ல மெல்ல சீனாவுக்குள்ள கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு மையம்லாம் பெரிய அளவு ஆட்டங்காணுது. எந்த அளவுக்கு ஆட்டங்காணுது அப்படின்னா, மிகப்பெரிய லெவல்ல ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்கக்கூடிய நம்பர்ல இருக்கக்கூடிய ரிஃபைனரி கூட அங்கே ஷட் டவுனை நோக்கி போறார்கள், ஷட் டவுனும் பண்றார்கள். இதுக்கு காரணம் சீனாவோட ஏற்றுமதியை இந்தியா முறியடிச்சிருச்சு. எவ்வளவு தூரம் அப்படின்னா, ஒரு நாளைக்கே ஏறக்குறைய ரெண்டு புள்ளி ஏழு மில்லியன் பேரர் அளவுக்கு தட்டி தூக்கி இருக்கோம் சீனாவை இந்த மார்க்கெட்ல. குறிப்பா இந்த ஜெட் ஃபியூயல்ல வச்சு செஞ்சுட்டோம் அப்படிங்கிறதே அதோட பாதிப்பை தாங்க முடியாம கம்பெனிகள் அங்க திவாலாகிறார்கள், ஷட் டவுனை நோக்கி போறார்கள். இது எங்க போய் நிற்கும்? ஆட்டோமேட்டிக்கா அவனுங்க கிட்ட ரிஃபைனரி சிஸ்டமே இல்லாத ரேஞ்சுக்கு போய் நிற்கும். ஏற்கனவே கோர் மெட்டீரியல் வெளியில தான் கையேந்தி நிற்கிறாங்க. அந்த கோர் மெட்டீரியல் ரிஃபைனரி பண்றதுக்கும் இவர்களால் முடியலை, அதுக்கான சிஸ்டமேட்டிக் இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அதில் பார்த்தாலும் கன்ஃபார்ம். அதே சமயம் அந்த ரேஞ்சுக்கு போகாம தடுக்கிறதுக்கு பெரிய அளவு போராட்டத்தை அதிபர் ஷி ஜின்பிங் நடத்தணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சமகாலம்ல அந்த ரிஃபைனரி இண்டஸ்ட்ரி சார்ந்த வளர்ச்சி, ஜிடிபி எல்லாமே தடைப்படும். அதுல பெரிய ஒரு பிரேக் பாயிண்ட் வரும். அதுல விழுகிறது வர்த்தகத்தை இவர்கள் எங்க போய் மேட்ச் பண்ணுவார்கள்? இந்த மாதிரி பல விஷயம் இருக்கும். இது எதுக்குமே விடை இல்லை. விடை இருந்திருந்தா இந்த பிரச்சனையை ஷட் டவுனை நோக்கி போகாமையே காப்பாற்றி இருக்க முடியும். இந்தியா டிஜிட்டலா மட்டும் அடிக்கல, பெரிய அளவு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் சீனாவை மார்க் பண்ணி அடிக்கிறோம். அதுல ஒரு மைல்கல்லாம் இந்த ரிஃபைனரி இண்டஸ்ட்ரியும் சீனாவுக்குள்ள திவால் ஆகுதுங்கிறது உச்சகட்டமான மைலேஜை இந்தியா எடுக்குது. சீனாவோட ஒரு யுத்தம் ஆரம்பிச்சு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சு இப்ப பேச்சுவார்த்தையில சீனா காலில் விழுந்து பின்னோக்கி போனாலும் சீனாவை அடிக்கிற வேகத்தை இந்தியா ஒரு பாயிண்ட் கூட குறைக்கலை அப்படிங்கிறது இந்த டேட்டாக்கள் பூரா உறுதி செய்யுது. இது மட்டும் கிடையாது, சமீபத்துல நடந்த ராஜ்நாத் சிங் இந்த பக்கம் சீனாவோட கவுண்டர் பார்ட் அந்த மீட்டிங்ல கூட இந்தியா தன்னோட ஆக்ரோஷத்தை குறைக்கவே இல்லை. அதாவது எல்லைகள்ல எந்த காலத்துலையும் சேட்டை பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. அதே சமயம் தென் சீன கடல்ல இன்டர்நேஷ்னல் லாவை ஃபாலோ பண்ணு. இது ரெண்டுமே சீனாவால முடியாது. மொத சொன்னதை வாழை சுருட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் இருப்பாங்க. என்னைக்காச்சும் வாழை ஆட்டும் போது ஒட்ட வாழை நறுக்கிறதுக்கு இந்திய ராணுவம் தயார் நிலையில நிக்குது. ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது, இதுல தான் கோட்டை விட்டுட்டோம், தென் சீன கடலை வச்சுதான் லோக்கல்ல சீனாவுக்கு உள்ள நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்னு அவனுங்க கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. இங்க அதாவது இந்த சைடு இந்தியாவோட எல்லைகள்ல நாங்க சமத்து பிள்ளையா இருக்கோம்ல, தென் சீன கடல்ல நாங்க சேட்டை பண்ணும்போது நீங்களும் வந்து இறங்கி அடிச்சிடாதீங்கிறது தான் சீனாவோட கோரிக்கையா இருந்துச்சு. அங்கேயும் வந்து உன்னை அடிப்போம்டா அப்படின்னு சொல்லி நேரடியா இந்தியா பார்த்து பதிவு பண்ண தருணங்களும் இப்ப சமகாலத்துல நடந்திருக்கு. ராஜ்நாத் சிங் அதை பதிவு பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. இப்படி பிரச்சனைகளை ஆரம்பிச்சு கடைசியில பேச்சுவார்த்தைக்குள்ள நுழைஞ்சு காலில் விழுந்து திரும்பி போனதுக்கு அப்புறமும் இந்தியா விடாம இழுத்து போட்டு அடிக்குது. அப்படி இழுத்து போட்டு அடிக்கிற காலகட்டங்கள்லையும் வந்து பெரிய அளவு சமாதானம் பேசினாலும் இங்கெல்லாம் விட்டுருவோம், இப்ப வர்த்தக பிரச்சனையும் நம்ம மெதுவா பார்த்துக்குவோம், அங்கிட்டு உள்ள பிரச்சனைகளை தலையிட்டுறாதீங்கன்னா அதுதான் எங்க மெயின் டார்கெட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். சீனாவுக்கு ஒரே ஒரு வழிதான், ஒண்ணு திருந்தணும், இல்ல இந்தியா சீனாவை கதற விடுறத அனுபவிச்சே தீரணுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.